அடுத்தபடியாக ஆண்ட பரம்பரை என்னும் தலைப்பின் கீழ் திரு விமல்வர்மன் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து விமல்வர்மன். ஐயா இறைவனன் தான் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு. நான் பேச இருக்கிறது வந்து ஆண்ட பரம்பரை. வன்னியர்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து ஆண்ட பரம்பரையாக இருந்தோம். இன்னைக்கு ஆளும் பரம்பரையாக கூட ஆகிறதுக்கான வாய்ப்பை ஏற்பட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஐயாவுடைய இந்த ஆண்ட பரம்பரை புத்தகம் வந்து நமக்கு சோழர் பற்றியும் பல்லவர் பற்றியும் அதற்கு பிற்பாடு பண்டார வன்னியன் இன்னை ஏனை எளிய வந்து பார்த்தீங்கன்னா பல மன்னர்களை பற்றி வந்து குறிப்பிட்டிருக்கோம். அதே சமயம் இந்த புத்தகத்தில் சில வரலாறுகள் வந்து பார்த்தீங்கன்னா விடப்பட்டிருக்கு. ஒன்று சேரர்கள் மற்றும் வந்து சாளுக்கியர்கள், அவர்களையும் சேர்த்திருந்தால் இந்த ஆண்ட பரம்பரை புத்தகம் வந்து முழுமை பெற்றிருக்கும் அப்படின்னு ஒரு சிறியவன் வந்து ஐயா இறைவன் அவர்களுக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஆண்ட பரம்பரையாக இருந்த நாம இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட பரம்பரை பற்றிய வரலாறு கூட தெரிஞ்சிக்க முடியாம தான் இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே இருக்கும். இந்த சபையில் கூட பார்த்தீங்கன்னா பெருமளவிற்கு பெரியவர்கள் தான் வந்திருக்கீங்க, சிறியவர்கள் யாருமே கிடையாது. அடுத்த தலைமுறையாக இருக்கிற நீங்கள் தான் வந்து இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். அப்படியாப்பட்ட ஒரு சூழல் கூட இங்கே இல்லை. பெருமளவிற்கு பெரியவர்கள் மட்டுமே வந்திருக்கிறது ஒரு பெரிய மன சங்கடம் தான் எனக்கு. ஏன்னா என்னை போன்ற இளையோர்கள் வந்து நிறைய பேர் வந்தாதான் அடுத்த தலைமுறைக்கு இந்த வரலாறுகளும் இந்த விஷயங்களும் நமக்கு இருக்கிற எல்லா அரசியல் புரிந்துணர்வுகளையும் எடுத்துகிட்டு போய் சேர்க்க முடியும். அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை நாம் மீண்டும் மீண்டும் அடுத்த தலைமுறைக்கு பெரியவராக இருக்கிற நீங்களும் வந்து எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்க விரும்புகிறேன். இந்த நல்ல வேலைகளை இப்படி ஒரு சின்ன ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு ஐயா இறைவன் அவர்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் சமூகத்துடைய பெரிய முன்னோடிகள் இருக்கிறாங்க. நான் வந்ததிலே நான் பேசுறதுலே நான் தான் சின்ன பையன் நினைக்கிறேன். எனக்கு இது பெரிய மகிழ்ச்சி, பெரிய விஷயம். முதல் மேடையாக நான் இதை பார்க்குறேன். முதல் மேடையில் உங்களை எல்லாரையும் சந்திச்சது பெரிய சந்தோஷம். அதே போல் தங்கை ஒருவர் வந்து இரண்டு கோல்டு மெடல் பெற்று வந்து வந்திருக்காங்க அடுத்த தலைமுறையாக. கண்டிப்பாக அவங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள். அடுத்த தலைமுறை வந்து அதுவும் முக்கியமாக பெண்கள் வந்து கல்வியில் பெரும்பகுதியாக போகிறது மிகப்பெரிய சந்தோஷம். ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்பு தான் ஒரு பெண் வந்து ஐஏஎஸ் ஆகியிருக்காங்க, ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லிட்டு. தற்பொழுது தூத்துக்குடியில் வந்து ஐஏஎஸ்ஸாக பணியாற்றி இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட பெண் பிள்ளைகள் பிறந்திருக்கிற இந்த சமூகம் மீண்டும் மீண்டும் மிகப்பெரிய அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்னும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி விமல்வர்மன் அவர்களே.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.